கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படியாக, தேவனுடைய சமூகத்திலே தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளும்படியாக, தேவனுடைய சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தும்படியாக அதிகாலை நேரத்திலிருந்தே தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து ஜபித்து அவரோடு ஒன்றாக காணப்பட்டு நாம் அவருடைய வார்த்தையை கேட்க ஆயத்தமாய் கொண்டிருக்கிற இந்த காலை நேரத்திலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்தை நாம் பார்ப்போம். யோசுவா 3வது அதிகாரம் 9வது வசனம், உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். ஆமேன். இந்த நாள் வரை நாம் மனுஷனுடைய வார்த்தை, உற்றார் உறவினர்களுடைய வார்த்தை, நண்பர்களுடைய வார்த்தை மற்றும் அநேகருடைய வார்த்தைகளை நாம் கேட்டிருக்கக்கூடும். அநேக இடங்களிலே அநேக மக்களுடைய நியாயங்களையும் நீதிகளையும் அநேக மக்களுடைய தங்களுடைய சொந்த அபிப்பிராயங்களையும் நாம் கேட்டிருக்கக்கூடும். இந்த நாளிலே நாம் தேவனுடைய வார்த்தையை ஏன் கேட்கக்கூடாது? அந்த வார்த்தை ஜீவன் உள்ளது. அந்த வார்த்தை நமக்கு உயிர் தருகிறது. அந்த வார்த்தை நம்மை சரியான பாதையில நடத்துகிறது. அந்த வார்த்தை நம்மை தேவ ராஜ்யத்துக்கு நேராக கொண்டு போகிறது. அப்படிப்பட்ட நல்ல வார்த்தையை நாம் இந்த நாளிலே கேட்க இருக்கிறோம். ஆயத்தத்தோடு, பரிசுத்தத்தோடு, ஒரு மனதோடு, ஏக சிந்தையோடு, தேவ சமூகத்திலே ஆராதனையோடு, ஜபத்தோடு, தாழ்மை உள்ளவர்களாக, தேவ பயமுள்ளவர்களாய் நீங்கள் காணப்படுவீர்களே. ஆனால் தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வருகிற தேவ வார்த்தை உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்துகிற வார்த்தை உண்டாகும். உங்களை சரிப்படுத்துகிற வார்த்தை உண்டாகும். உங்களை நீதியின் பாதையில நடத்துகிற வார்த்தை உண்டாகும். உங்களை பரிசுத்தப்படுத்துகிற வார்த்தை உண்டாகும். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவனுடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் அமர்ந்திருக்கிற நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். அவருடைய அதிசயங்களை கேளுங்கள். அவருடைய அற்புதத்தை கேளுங்கள். தேவன் நமக்காக செய்த நன்மைகளை கேளுங்கள். அதை உங்களுக்குள்ளே ஒப்புவித்துக் கொள்ளுங்கள். கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துகிறவர்களாகவும் நாம் காணப்பட வேண்டும். அவருடைய வசனத்தை கேட்டுவிட்டு புறம்பே தள்ளுகிறவர்களாய் மாத்திரமல்ல, அதை நம்முடைய வாழ்க்கையில் அபிப்பிராயம் பண்ணி கொள்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அவருடைய வார்த்தையை கேளுங்கள். அந்த வார்த்தையின்படி நடங்கள். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து, தேவனுடைய சமூகத்தில் பயபக்தியோடு, தேவனுடைய சமூகத்தில் உற்சாகத்தோடு அமர்ந்திருந்து அவரை பாடி துதியுங்கள். அவருடைய வார்த்தையை கேளுங்கள். அவர் நம்ம கூட பேசுகிற வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையை நாம் நிலைத்திருக்க, நம்மை சீர்படுத்த, அந்த வார்த்தையை நமக்குள்ளே உட்கொண்டு நம்மை மாற்றி தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகும்படியாக, தேவனுடைய ராஜ்யத்தில் தகுதியுள்ள பாத்திரமாய் நாம் மாறும்படியாக நம்மை நாமே தாழ்த்தி நம்ம ஒப்பு கொடுப்போம். அவருடைய வார்த்தையை நமக்குள்ளே ஏற்றுக்கொள்வோம். அதை ஆண்டவர் நமக்காகவே தந்திருக்கிறார் என்ற ஒரு சுய எண்ணத்தோடு நமக்காக எந்த பிரசங்கமா இருந்தாலும் எந்த வார்த்தையா இருந்தாலும் ஆண்டவர் என்னோடு பேசுகிறார், ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறார் என்ற அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தையை கேட்டு நாம் நடப்போமேயானால் நிச்சயம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய முடியும். இந்த ஓய்வு நாளிலே நாம் எல்லாரும் தேவனுடைய வார்த்தையை கேட்போம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.